எல்லா முஸ்லிம்களுடைய குறிக்கோள், நோக்கம் மறுமையை வெற்றி அடைய செய்வது. மறு உலக வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான, ஆரோக்கியமான, சந்தோஷமான, ராகத்தான வாழ்க்கையை வாழ்வது, அதுதான் நம்முடைய டார்கெட், நம்முடைய தாட். பெருமக்களே, இவ்வுலகில் வாழ்கிற எல்லா முஸ்லிம்களுடைய நோக்கம், குறிக்கோள் மறுமைக்காக வெற்றி, மறுமையை வெற்றி கொள்வது. பெருமக்களே, அந்த அடிப்படையில் இவ்வுலகில் நாம் வாழும் வாழ்கிற இந்த வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையும் நமக்கு நிம்மதியாக அமையும். நாளை மறுமையிலும் ஒரு சுபிட்சமான ராகத்தான வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக உலக வாழ்க்கையை லக்ஸுரியாக, பொடுபோக்காக ஆக்கிக் கொண்டு மறுமையை கேள்விக்குறியாக ஆக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. பெருமக்கள், அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக அல்லதீன இஷ்தரவுல் ஹயாத்தத் துன்யா பில் ஆகிரா. மறுமைக்கு மறுமையை மறுமையை இவ்வுலக வாழ்க்கை நிம்மதிக்காக வேண்டி விலைக்கு வாங்கிக் கொண்டவர்களை உங்களுக்கு தெரியுமா? ஃபலா யுகஃபஃபு அன்ஹுமுல் அஸாப் வலா ஹும் யுன்சரூன். அப்படி யார் மறுமையை உலக வாழ்க்கையினுடைய நிம்மதிக்காக, வெற்றிக்காக, சந்தோஷத்திற்காக விலைக்கு வாங்கிக் கொண்டார்களோ அவர்களுக்கு பெரும் கேடு இருக்கிறது, மறுமையில் எந்தவித உதவியும் செய்யப்பட மாட்டாது என்பதாக அல்லாஹ் கலாம் ஷரீஃபிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். சூரா பக்கராவினுடைய எண்பத்தி ஆறாவது வசனம். பெருமக்களே, சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸை புகாரியிலே, முஸ்லிம் ஷரீஃபிலே, திர்மிதியிலே, அஹ்மதிலே பதிவான செய்தி இது. நாயகம் சொன்னார்களாம், எப்படி இவ்வுலக வாழ்க்கையை நீங்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் முஃமின்களே, வழிப்போக்கனை போன்று அமைத்துக் கொள்ளுங்கள் அல்லது அந்நியனை போன்று அமைத்துக் கொள்ளுங்கள். சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுவார்கள், நீங்கள் மாலை பொழுதை அடைந்து கொண்டால் காலை வரை எதிர்பார்க்காதீர்கள், காலை அடைந்து கொள்ளா அடைந்து கொண்டால் மாலை வரை எதிர்பார்க்காதீர்கள். நீங்கள் உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே நல்ல அமல்களை செய்து கொள்ளுங்கள், மரணத்திற்கு முன்பு நல்ல காரியங்களை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுவார்கள். ஆக ஒரு வழிப்போக்கன், ஒரு அந்நியன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வானோ அது போன்ற ஒரு முஃமினை உலகில் வாழ வேண்டும். பெருமக்களே, நமக்கு நன்றாக தெரியும், நமக்கு ஒரு நாள் நிச்சயம் மரணம் இருக்கிறது. மரணத்தை மறுப்பவர்கள் உலகத்திலே யாருமே இல்லை. நாம் எப்படி ஆழமே அருவாகிலிருந்து தாயினுடைய வயிற்றுக்கு வந்தோம், தாயினுடைய வயிற்றிலிருந்து உலகிற்கு வந்தோம், இவ்வுலகிலிருந்து நாளை மண்ணறைக்கு செல்ல போகிறோம், மண்ணறையிலிருந்து மறுமை இருக்கிறது. பெருமக்களை, இவை அனைத்துமே உறுதி. எனவே மௌத்தை மறுக்க, மறுமையை மறுக்க யாராலும் முடியாது. எனவே மறுமைக்காக வேண்டி, மறுமையின் வெற்றிக்காக வேண்டி இவ்வுலக வாழ்க்கையினுடைய இன்பங்களை சகித்துக் கொண்டு, துன்பங்களை சகித்துக் கொண்டு, இன்பங்களை விட்டுவிட்டு யார் அல்லாஹ் ரசூல் பிரகாரத்துடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ பெருமக்களே, இந்த உலகிலும் வெற்றி பெறுவார்கள், நாளை மறுமையிலும் வெற்றி பெறுவார்கள். ஆனால் மனிதனுடைய சிந்தனை என்னவென்றால், இவ்வுலகில் நிரந்தரமாக தாம் வாழப்போவதை போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான், தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறான். மரணம் தன்னை விட்டு மிக தூரமாக இருக்கிறது என்று நினைத்துக் கொள்கிறான். நாயகம் ஒரு ஹதீஸினுடைய கருத்தில் சொல்வார்கள், நாயகம் சொல்வார் ஹதீஸினுடைய கருத்து இது, நீங்கள் உங்களுக்கு மரணம் எப்போது வரும் என்று எண்ணு எண்ணுகிறீர்கள் என்பதாக சஹாபாக்களிடத்தில் கேட்டார்கள். சஹாபாக்கள் பல கருத்துக்களை சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மரணத்தை எதிர்பாருங்கள், தொழுகையினுடைய ஒரு சலாம் கொடுத்து விட்டு அடுத்த சலாம் சொல்வதற்குள் உங்களுக்கு மரணம் நிகழ்ந்து விடலாம். எனவே இதுதான் நம்முடைய வாழ்க்கை பெருமக்களே. நம்முடைய மறுமை தான் நமக்கு நோக்கம், மறுமையினுடைய வெற்றி தான் நமக்கு நோக்கம். மறுமையிலே சொர்க்கம் செல்வதுதான் நமக்கு நிரந்தர வெற்றி, அல்லாஹ்வுடைய லிகா தான் நமக்கு உண்மையான வெற்றி என்ற ஒரு குறிக்கோளோடு, ஒரு தாட்டோடு, ஒரு டார்கெட்டோடு முஸ்லிம்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். மாறாக முஸ்லிம்களினுடைய பெரும்பாலும் பெரும்பான்மையான மக்களுடைய சிந்தனை ஒன்றவர்களுக்கு மரணம் சமீபத்திலே இல்லை, அல்லது உலகத்திலே நிரந்தரமாக வாழப்போகிறோம் என்ற எண்ணத்தில் வாழ்கிறார்கள். அப்படி யாரும் சொல்வதில்லை. ஆனால் செயல் வடிவத்திலே நாம் வடிவ வடிவமாய் அமைத்து கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு மரணம் மிக தூரமாக இருக்கிறது, அல்லது மறுமை என்ற வாழ்க்கை நமக்கு இல்லை, நாம் இந்த உலகில் நிரந்தரமாக வாழப்போவதை போன்று முஸ்லிம்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. பெருமக்களே பெருமக்களே அப்படி இல்லாவிட்டால் அப்படி இல்லாவிட்டால் நமக்கு இவ்வுலகினுடைய நிம்மதிகள், லக்ஸுரிகள் ஒரு பொருட்டாக தெரியாது தானே. இவ்வுலக வாழ்க்கையின் லக்ஸுரிக்காக நாம் கஷ்டப்பட மாட்டோமே, காலம் முழுக்க அமல் செய்து கொண்டே இருப்போம் தானே. பெருமக்களே, இன்று மறுமையினுடைய சிந்தனை எந்த அளவுக்கு மக்களுடைய உள்ளத்திலே மரணத்தினுடைய சிந்தனையும் மறுமையினுடைய சிந்தனையும் இல்லாமல் ஆகிவிட்டது என்றால், குழந்தையினுடைய உணவிலும் கூட குழந்தைகள் சாப்பிடக்கூடிய உணவு கலப்படம் செய்வதில் அவர்கள் தவறாக தெரியவில்லை. மறுமையோ மரணமோ அவருடைய கண்முன் தெரியவில்லை. விவசாயிகளை அழிக்கிறோம், வேளாண்மை நிலத்தை அழிக்கிறோம். பெருமக்களே, விவசாயிகளையும் வேளாண் விவசாய நிலத்தையும் அழித்து மீத்தே மீத்தேன் திட்டத்திற்கு கையெழுத்திடுவதை அவர்கள் பெரிய தவறாக தெரியவில்லை. அதே போன்று மனிதர்களுடைய இவ்வுலகில் நம்முடைய சொந்த நாட்டிலே வாழக்கூடிய மனிதர்களுடைய அன்றாட தேவைப்படக்கூடிய எல்லாவித உணவுகளிலே கலப்படம் செய்யப்படுகிறது, பெரிய தவறாக தெரியவில்லை. அனைத்து கார்பரேட் கம்பெனிகள் இந்த நாட்டுக்குள் படையெடுத்து வருகிறது. நமக்கு சிந்தனை தோன்றுகிறது, இந்தியாவும் இந்தியாவில் வாழக்கூடிய மக்களும் மீண்டும் ஒரு அடிமைக்கு அடிமை சாசக திட்டத்திற்கு இவர்கள் கையெழுத்து விடுகிறார்களா என்ற எண்ணம் தோன்றுகிறது. பெருமக்களை, இவை அனைத்துமே அவர்களுக்கு தவறாக தெரியவில்லை. ஏன்? இவர்களுக்கு மரணமும் தவறு இல்லை என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அதே போன்று மரணத்திற்கு பிறகு உள்ள ஒரு வாழ்க்கை இல்லை என்ற ஒரு எண்ணம் தான் பெருமக்கள். மரண எண்ணமும் மறுமையினுடைய அச்சமும் ஒரு மனிதனுடைய ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்து விட்டால் அவன் அவன் இந்த உலகத்தினுடைய லக்ஸுரி இன்பங்களை விட்டு வாழ்வான்.
இந்த பேராபத்திலிருந்து நம் மனித சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். அதற்கு மூல முதல் மூல காரணம் என்ன? மூல காரணம் எதுவென்றால் மறுமையினுடைய சிந்தனையை நாம் கற்றுக்கொண்டு பிற மக்களுக்கு கற்றுக் கொடுப்பது. முஸ்லிம்களாகிய நாம் மரணத்தை மரண சிந்தனையோடு வாழ்வது. திக்ருஹு திக்ருஹு ஹாதிஹில் லத்தாத், நாயகம் சொன்னார்கள், உங்களுடைய சுகங்களை உங்களுடைய நிம்மதிகளை அளிக்கக்கூடிய மரணத்தை எண்ணிக்கொண்டே வாழுங்கள். நீங்கள் ஒரு மனிதன் எனக்கு இப்போது மரணம் வரும், இப்போது மரணம் வரும், இப்போது மரணம் வரும் என்ற சிந்தனையில் வாழ்ந்தால் பெருமக்களே, அவனுக்கு உலக இன்பங்கள் ஒரு பெரிதாக தெரியாது. எனவே உலக இன்பம் உலக இன்பம் உலக மோகம் நாம் சகித்துக் கொள்ள வேண்டும். உலக துன்பங்களை சகித்துக் கொள்ள வேண்டும். உலக இன்பங்களை தூக்கி ஓரமாக வைக்க வேண்டும். நமக்கு மரணமும் மறுமையும் நம்முடைய எதிரிலே இருக்கிறது போன்ற ஒரு நிலையிலே வாழ வேண்டும். பெருமக்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா முஃமின் என்ற அத்தியாயத்தினுடைய நாற்பதாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே ஈமான் கொண்டவர்கள் ஈமான் கொள்ளாத மக்களை எப்படி சொல்வார்களா? யா கௌமி, என்னுடைய கூட்டத்தார்களே, இனமா ஹாதிஹில் ஹயாத்து துனியா மதா, உலக இன்பங்கள், உலகத்தில் உலகத்தினுடைய சுகமாக வாழ்வதிலே சற்று இன்பம் இருக்கிறது. மதா, அது நிரந்தரமான இன்பம் அல்ல, அது ஒரு அற்ப அற்ப இன்பம். ஒரு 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 சில மணி துளிகள் இன்பம் ஏற்பட்டால் எப்படி இருக்குமோ அது போன்ற இன்பம் தான் இந்த முழு உலக வாழ்க்கையினுடைய இன்பம். இன்னல் ஆகிரத்த ஹிய தாருல் கரார், மறுமையினுடைய வெற்றி, மறுமையினுடைய நிம்மதி தான் ஒரு முஃமினுக்கு மிக நிரந்தரமான வெற்றி என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பனூ இஸ்ராயீலர்கள் சொன்னதாக கலாம் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களே, உலக சுகத்திலே இன்பம் இருக்கிறது, இன்பம் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. அது ஒரு அற்ப இன்பம் பெருமக்களே. அல்லாஹ் சொல்வதை போல் ஒரு அற்ப இன்பம், அதிலே நிரந்தர வெற்றியோ நிரந்தரமான நிம்மதியோ இல்லை. பெருமக்களே, நாம் நம்முடைய தாட் முழுக்க, நம்முடைய டார்கெட் முழுக்க மறுமையினுடைய வாழ்க்கையின் வெற்றியை நோக்கியே பயணித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒரு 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 நாட்டிற்கு வேலைக்கு செல்ல செல்பவர், ஒரு அந்நிய நாட்டிற்கு வேலைக்கு செல்பவர் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்வார்? தன்னுடைய தாயகத்திற்கு திரும்ப வேண்டும் என்ற ஆவலில், தன்னுடைய சொந்த பந்தங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் இருப்பார். அது போன்ற ஒரு முஃமின் மறுமையை பற்றி சிந்தனையில் வாழ வேண்டும். இவ்வுலக வாழ்க்கை நமக்கு மறுமையின் வேளாண்மை நிலம் மட்டும்தான் பெருமக்கள். நாம் இங்கு செய்யக்கூடிய நல்ல அமல்கள், இங்கு செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் நாளை மறுமையினுடைய வெற்றிக்கு வேளாண்மையாக இருக்கும். இங்கு நாம் செய்யக்கூடிய பாவங்கள், நாம் செய்யக்கூடிய அநீதங்கள், நாம் செய்யக்கூடிய அக்கிரமமான கார காரணங்கள் நாளை மறுமையினுடைய தோல்விக்கு வித்தாக அமையும் பெருமக்கள். எனவேதான் மறுமையினுடைய முதல் படி மரணம். ஒரு மனிதன் மறுமையை சந்திக்க வேண்டும் என்றால் அதனுடைய முதல் படிக்கட்டு மரணம். அந்த மரணத்தை பார்த்து அல்லாம இக்பால் சொல்லுவார்கள், ஜீனா துமாரா ஜீனா. ஒரு முஃமினுடைய வாழ்வு எப்படி இருக்கிறது? ஜீனா துமாரா ஜீனா, மர்னா துமாரா ஜீனா, கியா ஹூப் ஹே துமாரா. அல்லாம இக்பால் சொல்லுவார்கள், முஃமினே, ஓ முஃமினே, உனது வாழ்க்கை நீ வாழ்கிறாய், அந்த வாழ்க்கையும் உனக்கு சந்தோஷம்தான். நீ மரணிக்கிறாய், அதுவும் உனக்கு சந்தோஷம்தான். என்ன ஒரு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டகரமான ஒரு ஒரு வாழ்க்கை இன்பத்தை அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கிறான் என்பதாக அல்லாம இக்பால் அழகாக சொல்லுவார்கள். இந்த இதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். நாயகனுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு ஜனாசா சென்றது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாசாவை பார்த்து சொன்னார்கள் சொன்னார்கள் ஃபகால முஸ்தரிஹுன் வ முஸ்தராஹுன், இவர் சுகம் அளிக்கக்கூடியவர், இவர் பிறருக்கு சுகம் அளிக்கக்கூடியவர் அல்லது ஓய்வு பெற்றவர், சுகத்திலிருந்து ஓய்வு பெற்றவர் என்பதாக, பிறருக்கு ஓய்வு கொடுக்கக்கூடியவர் அல்லது ஓய்வு பெற்றவர் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள் யா ரசூலுல்லாஹ் காலு மல் முஸ்தரீஹுன் வல் முஸ்தராஹுன், எப்படி ஓய்வு கொடுப்பது, எப்படி ஓய்வு பெற்றுக்கொள்வது என்பதாக சஹாபாக்கள் கேட்ட பொழுது பெருமானார் சொன்னார்களாம், ஃபகால அல் அப்துல் முஃமின், ஒரு முஃமினுடைய மரணம் இருக்கிறது, யஸ்தரீஹு மின் நஸபித் துன்யா, உலகத்தினுடைய எல்லா துன்பங்களிலிருந்து அவர் ஓய்வு பெறுகிறார், ஒரு முஃமினுடைய மரணம். மாறாக வல் அப்துல் ஃபாஜிர், ஒரு பாவியினுடைய மரணம் இருக்கிறது, யஸ்தரீஹு மின்ஹுல் இபாத் வல் பிலாத் வஷ்ஷஜர் வத்தவாப், இவ்வுலகினுடைய எல்லா படைப்புகளும் அந்த பாவியின் மரணத்திலிருந்து ஓய்வு ஓய்வு பெறுகிறது. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒரு நிம்மதியான மறுமையை நோக்கிய பயணமாக அமைய வேண்டும். ஒரு ஞானி ஒரு ஞானி அவருடைய மரண நேரத்திலே சிரித்துக் கொண்டிருந்தாராம், சந்தோஷமாக ஆனந்தமாக இருந்தாராம். ஒரு இறைநேச செல்வர் அருகாமை இருந்தவர்கள் எல்லாம், ஒரு உருது கிதாபில் வரக்கூடிய செய்தி, அருகாமை இருந்தவர்கள் எல்லாம் இது மாதிரி நேரத்தில் எப்படி உங்களுக்கு சிரிப்பும் ஆனந்தமும் வருகிறது என்பதாக கேட்கப்பட்ட பொழுது அந்த ஞானி சொன்னாராம், இது உலக வாழ்க்கை இருக்கிறது, நான் காதலிக்கும் அல்லாஹுவை சந்திப்பதற்கு ஒரு திரையாக இருந்தது, இன்று அந்த திரை அகற்றப்பட போகிறது. என் காதலான இரட்சகனை நான் சந்திக்க போகும் பொழுது எப்படி நான் சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருப்பேன் என்பதாக அந்த ஞானி கே அந்த ஞானி கேட்டார் என்ற விஷயத்தை நாம் பார்க்கிறோம் பெருமக்களே. எனவே நல்ல முஃமினுடைய மறுமை வாழ்க்கை அடையும் பொழுது அவர் சந்தோஷமாக இருக்கிறார். எப்படி நாம் நம்முடைய தாயினுடைய கரு வயிற்றிலிருந்து இவ்வுலகிற்கு வரும் பொழுது நமது பெற்றோர்கள் நமது உறவினர்கள் சந்தோஷப்பட்டார்களோ அது போன்று ஒரு முஃமின் இவ்வுலகத்தில் இருந்து மரணம் அடைந்து மறுமை அடையும் பொழுது சந்தோஷமாக ஆனந்தமாக செல்கிறார் என்பதாக நாம் இவர்களிருந்து பார்க்கிறோம் பெருமக்கள். ஒரு கொடுங்கோல அரசன் ஒரு இறையரசிடத்திலே சென்று எனக்கு ஏதாவது ஆசீர்வாதம் கொடுங்கள், எனக்காக நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள் என்பதாக கேட்டுக்கொண்டார். அந்த இறைநேசர் சொன்னாராம், நீ அதிகமாக உறங்க கற்றுக்கொள் என்பதாக. அந்த கொடுங்கோல் அரசன் கேட்டான், நாம் எதற்காக இப்படிப்பட்ட ஒரு பதிலை சொல்கிறீர்கள் என்பதாக கேட்கப்பட்ட பொழுது ஞானி சொன்னாராம், இறைநேசர் சொன்னாராம், அதாவது நீ உறங்கினால் நீ உறங்கக்கூடிய வேளையில் மட்டும்தான் இந்த நாட்டு மக்கள் நிம்மதியாக ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். எனவே நீ அதிகமாக உறங்க கற்றுக்கொள் கற்றுக்கொள் அவர்கள் நிம்மதியாக வாழ வாழ விடு என்பதாக ஞானி சொன்னதாக நாம் பார்க்கிறோம் பெருமக்கள். ஆக மரணத்தை கண்டு அஞ்சுபவர்கள் யார் என்றால், இவ்வுலக வாழ்க்கையின் மீது யாருக்கு அதிகமாக மோகம் இருக்கிறதோ, ஆசை இருக்கிறதோ, யார் அதிகமாக உலக வாழ்க்கையை, உலக வாழ்க்கையுடைய லக்ஸரியை, நிம்மதியை விரும்புகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் மரணத்தை அஞ்சுவார்கள். யார் அல்லாஹுவை மறுமையை நேசிக்கிறார்களோ அவர்கள் மரணத்தை அஞ்ச அஞ்சாத முஃமின்களாக வாழ்வார்கள் என்பதாக நாம் கிதாபுகளிலே பார்க்கிறோம். பெருமக்கள், அல்லாஹ் சொல்கிறான், வன்னாசிஆத்தி கர்கா, யாருக்கு அவருடைய உடலில் இருந்து உயிர் பிடுங்கப்படும் பொழுது, எடுக்கப்படும் பொழுது சிரமமாக இருக்கும் என்றால், இவ்வுலக வாழ்க்கையில் நிம்மதியாக ஆரோக்கியமாக லக்ஸுரியை ஆனந்தத்தை யார் விரும்பினார்களோ, மறுமையை மரணத்தை யார் வெறுத்தார்களோ, வன்னாசிஆத்தி கர்கா, அவருடைய உடல் உடல் தோல் நரம்புகளிலிருந்து உயிர்கள் பிடுங்கப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீண்ட ஹதீஸினுடைய கடைசி வாசமாக வாசகமாக சொல்லுவார்கள். கியாமத்தினுடைய சமீபத்திலே முஸ்லிம்கள் முஸ்லிம்களை அழிப்பதற்கு நாலா புற புற புறங்களிலும் மக்கள் வருவார்கள். முஸ்லிம்களை கொல்வதற்காக, அழிப்பதற்காக, இஸ்லாத்தை அழிப்பதற்காக நாலா புறங்களிலும் மக்கள் சூழ்ந்து கொள்வார்கள் என்பதாக நீண்ட ஹதீஸ். அது சொல்லிக்கொண்டே ஒரு சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அந்த நேரத்தில் முஸ்லிம்கள் குறைவாக இருப்பார்களா என்பதாக கேட்கப்பட்ட பொழுது நாயகம் சொன்னார்களாம், இல்லை, அதிகமாக இருப்பார்கள், ஆனால் கடற்கரையில் உள்ள நுரைகளை போன்றுதான் இருப்பார்கள். ஏன், என்ன காரணம்? ஹுப்புத் துன்யா, அவருடைய உள்ளங்களிலே உலக மோகம் அதிகமாகிவிடும். கராஹியத்துல் மௌத், மரணத்தை பற்றிய அச்சம் பயம் அவர்களை பிடித்துக் கொள்ளும் என்பதாக நாயகம் ஒற்றை வரியிலே மிக அழகாக சொல்லுவார்கள். ஒரு சீன அதிபருக்கு, ஒரு சீன இராணுவ படை தளபதிக்கு அவர் செய்த சேவைகளுக்காக, அவர் பட்ட கஷ்டங்களுக்காக, துன்பங்களுக்காக, இராணுவத்தில் அவர் பட்ட சிரமங்களுக்காக வேண்டி ஒரு அழகான கோப்பையை அந்த நாட்டு அரசாங்கம் கொடுத்தது. மிக வேலைபான் வேலைப்பான் நிறைந்த பூக்கள் வடிவமைத்த பூக்களால் வடிவமைத்த ஒரு அழகான கோப்பை. அந்த கோப்பையை அவர் மிக சந்தோஷமாக வாங்கி அந்த கோப்பை அவருடைய கரத்தில் பெற்றதற்கு பிறகு மனைவியை பார்க்க கூட நேரம் இல்லை, பிள்ளைகளை கொஞ்சம் கூட நேரம் இல்லை. அந்த அளவுக்கு அந்த கோப்பையை நேசித்தார். தினமும் எடுத்து பார்ப்பார், மேலும் கீழும் பார்ப்பார். மிக மிக அதனுடன் அந்த கோப்பையோடு மிக அதிகமாக நேரத்தை செலவு செய்வார். ஒரு நாள் ஒரு நாள் அவருடைய கையை தவறி, அவருடைய பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய கையை தவறி தவறி அந்த கோப்பை கீழே விழ சென்றது. தாவி அணைத்து பிடித்தார். அந்த தாவி அணைக்கும் பொழுது அவருடைய இருதயம் படபட என்று அடிக்க ஆரம்பித்தது. நிற்க மிக அதிகமான நேரம் பிடித்தது. அவர் யோசித்தார், ஒரு பெரும் படையினுடைய தளபதி நான், ராணுவ வீரர், ராணுவ ராணுவ வீரருடைய தளபதி தலைவர் நான், எனக்கு ஒரு கோப்பையின் மீது ஏற்பட்ட மோகத்தின் காரணமாக இப்படி ஒரு அச்சம் ஏற்பட்டு விட்டது. மேஜையில் எங்கு வைத்தாலும் தவறி விழுந்து விடுமோ, தவறி விழுந்து விடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டது. இவர் யோசித்தார், இப்படியே அந்த கோப்பையின் மீது உள்ள மோகம் வகித்து விட்டால் ஒரு கால் நான் மனநோயாளியாக பைத்தியக்காரனாக ஆகிவிடுவோம் என்று யோசித்து மறுகணம் தூக்கி சோற்றில் எறிந்து உடைத்தார்.
நிம்மதியாகிவிட்டார். பெருமக்களே, இதனுடைய சுருக்கம் என்னவென்றால், உலக மோகம், உலக மோகம் நம்மை பற்றிக் கொள்ளும் பொழுது மரணம் நமக்கு பெரும் பயமாக, பெரும் பாரமாக, பெரும் அதிர்ச்சியாக இருக்கும். ஒரு நல்ல உதாரணம் பெருமக்களே, உலகத்தினுடைய இன்பங்களும் உலகத்தினுடைய உலகத்தினுடைய ஆசாபாசங்களும் நமக்கு அதிக அதிகப்படியான உலகத்தில் இறங்கி இறங்கிவிட்டால் மறுமையினுடைய மண்ணையினுடைய மரணத்தினுடைய பயம் அதிகமாகிவிடும். உருதுவில் அழகாக சொல்லுவார்கள், உலகத்தை நீங்கள் உள்ளங்கையில் வையுங்கள், உள்ளத்தில் எடுத்து செல்லாதீர்கள். நீங்கள் உல உலகத்தை உள்ளத்தில் எடுத்து செல்லாத வரை நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். எப்போது உள்ள உலகத்தை உள்ளங்கையில் இருந்து உள்ளத்திற்கு எடுத்து சென்று விட்டீர்களோ உங்களுக்கு எல்லா வித துன்பங்களும் பிரச்சனை பிரச்சனைகளும் வந்து சூழ்ந்து கொள்ளும் என்பதாக உருது கவிதை சொல்லும் பெருமக்கள். ஆக மரணத்தை கண்டு அஞ்சுபவன் யார்? மறுமையை கண்டு அஞ்சுபவன் யார்? இஸ்லாம் தெளிவாக சொல்கிறது, யாருக்கு உலக மோகம் அதிகமாகிவிட்டதோ சொத்துக்களை சேர்க்க வேண்டும், பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களுக்கு சொத்து சேர்க்க வேண்டும், பரம்பரை பரம்பரையாக கோடிக்கணக்காக சொத்துக்களுடைய எண்ணிக்கை இந்தியாவினுடைய பேங்கில் அல்ல, சுவிஸ் பேங்கில் இருக்கிறது. அதனுடைய எண்ணிக்கை இவர்களுடைய பரம்பரை அல்ல, ஏழு அல்ல, எட்டு அல்ல, உலகம் அழியும் வரை லட்ச லட்சம் லட்சோப லட்ச கோடிக்கணக்கான சொத்துக்கள். இந்தியாவினுடைய ஒவ்வொரு ஆட்சியாளர்களுடைய சொத்துக்களை கணக்கிட்டால் அல்லாஹ் அக்பர், இந்தியா இந்தியாவை விட்டு விடுவோம், தமிழகத்தை எடுத்துக்கொள்வோம். தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் உங்களுக்குத்தான் வாழ்கிறோம், உங்களுக்காகத்தான் வாழ்கிறோம் என்று ஏமாற்றி ஏமாற்றி எந்த அளவுக்கு மரண பயமோ மறுமையுடைய பயமோ அவர்களுடைய உள்ளத்தை கடுகளவும் இல்லாமல் எப்படி சொத்து சேர்க்கிறார்கள் என்றால் லட்சோப லட்ச கோடிகள் சுவிஸ் பேங்கிலே. பெருமக்களே, இந்த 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 இன்பம் எப்போது வரும்? உலகத்தினுடைய மோகம் ஏற்படும் பொழுது எனக்கு, என் பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு என்று சேர்த்து சேர்த்து கடைசியில் வன்னாசிஆத்தி கர்கா, உயிர்கள் அவருடைய உடலை விட்டு பிரியும் பொழுது எப்படி இருப்பான் அல்லாஹ்? தோள்கள் தோள்களிலிருந்து நரம்புகளிலிருந்து பிடுங்கிக் கொள்ளும் வரும் அளவுக்கு அல்லாஹ் உயிரை பிடுங்குவான் என்பதாக, மிக சிரமமாக இருக்கும் என்பதாக நமக்கு வசனம் சொல்கிறது பெருமக்கள். அதே போன்று மரணத்தை யார் அதிகமாக நேசிப்பார்கள் என்றால் இரு நபர்கள். ஒருவர் சிலர்கள் இரு நபர்கள் நேசிப்பார்கள். அதிலே ஒருவர் அதிகமான துன்பங்கள் ஏற்பட்டு விட்டது, கடன் சுமை, நோய், அதிகமான கஷ்டங்கள், உலக வாழ்க்கையில இன்பம் இல்லை, இப்படிப்பட்டவர்கள் மரணத்தை நேசிக்கிறார்கள், மரணத்தை அழைக்கிறார்கள். இரண்டாவது, மறுமையை நேசிப்பவர்கள், மன்னரையை நேசிப்பவர்கள், அல்லாஹ்வை நேசிக்கும் இறைநேச செல்வர்கள், இவர்களும் மரணத்தை நேசிக்கிறார்கள். எதற்காக? அல்லாஹ்வை சந்திப்பதற்காக, மறுமையுடைய சுகங்களை அனுபவிப்பதற்காக, மறுமையுடைய சுகங்களை பெற்றுக் கொள்வதற்காக மறுமையை மரணத்தை நேசிக்கிறார்கள் என்பதாக நாம் கிதாபுகளிலே பார்க்கிறோம். பெருமக்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், மறுமை மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக யார் முன்கூட்டியே தயார் செய்து வைத்துக் கொண்டார்களோ அவர்கள்தான் பெரும் ஞானி, பெரும் இறைநேசர், பெரும் பெரும் அறிவாளி என்பதாக நாயகம் சொல்லுவார். இவர்கள் ஒரு முறை ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய சபை ரஹிமுல்லா ஒரு பெரும் இறைநேசர், நல்ல ஆட்சியாளர். அவருடைய சபையிலே ஃபஹ்லூல் என்ற ஒரு விகட கவி இருந்தார். அழகாக கவி படிக்கக்கூடியவர். அவரிடத்திலே விளையாட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்கள் ஒரு குச்சை எடுத்து ஃபஹ்லூலை அழைத்து, இந்த குச்சையை குச்சியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் அமானிதமாக, யாராவது நமது சாம்ராஜ்யத்திலே நமது நாட்டிலே மிக அதிகமான பெரும் முட்டாளை பார்த்தால், ஒரு பெரும் முட்டாளை பார்த்தால் இந்த குச்சியை ஒப்படைத்து விடுங்கள் என்பதாக சொல்லி குச்சியை கொடுத்தார். விளையாட்டுக்காக, விளையாட வேண்டும் என்பதற்காக வேண்டி. அவர் ஒரு கவிஞர், விளையாட்டு கவிஞர், விகட கவி அவர். பெருமக்களே, அந்த குச்சியை பெற்றுக் கொண்டார் ஃபஹ்லுல். காலங்கள் கடந்தது. ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய மர மரண நேரம், மரண தருவாய். அவர் படுத்திருக்கிறார். ஃபஹ்லுல் வந்தார்களாம். வந்து கேட்டார்களாம், என்ன ஹலீஃபா ஹாரூன் ரஷீது, என்ன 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 ஆனது, ஹலீஃபா என்ன என்ன எப்படி இருக்கிறது நிலைமை என்பதாக கேட்ட பொழுது ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் சொன்னார்களாம், நான் ஒரு பயணத்திற்காக வேண்டி புறப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அப்படியா, படையெல்லாம் அனுப்பி வை வைத்து விட்டீர்களா, கட்டு சாதம் எடுத்துக் கொண்டீர்களா, உணவு தயாரிப்பு எடுத்துக் கொண்டீர்களா என்பதாக ஃபஹ்லுல் கேட்ட பொழுது, படையா, அங்கு ஒரு மீளா பயணம், அது மரண பயணம், மீளா பயணம், அங்கு படையோ அல்லது கட்டு சாதமான உணவு தயாரிப்புகளோ எதுவும் எடுத்து செல்ல முடியாது என்பதாக ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் ஃபஹ்லுலை பார்த்து சொல்கிறார்கள். அப்படி என்றால் ஃபஹ்லுல் கேட்டார்கள், அப்படி என்றால் ஒரு சிறு கிராமத்துக்கு, சிறு நாட்டுக்கு, ஒரு பக்கத்து பக்கத்தில் உள்ள அரசவைக்கு செல்வதற்கு செல்வது செல்வதென்றாலே நீங்கள் உங்களுடைய படையை அனுப்பி வைப்பீர்கள், விசாரிப்பீர்கள், எப்படி நிலைமை என்பதாக விசாரிப்பீர்கள், உணவு பண்டம் எடுத்து செல்வீர்கள். மீளா பயணம் செல்வதற்கு எந்தவித முன் ஏற்பாடும் இல்லாமல் இதையும் எடுத்து செல்லாமல் செல்கிறீர்கள் என்றால் இவ்வுலகில் உங்களை விட அதிமேதாவித்தனமான முட்டாயை நான் பார்த்ததே கிடையாது. எனவே குச்சியை பிடிங்க பிடியுங்கள், நீங்கள் தான் பெரும் முட்டாய் என்பதாக ஃபஹ்லுல் ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை கொடுத்தாராம். அதை வாங்கிய ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்கள் உண்மையிலே பெரும் இறைநேசர் அவர், ஒரு நல்ல ஒரு நல்ல ஆட்சியாளர். இமாமுனா மாலிக் ரஹிமஹுல்லாஹுடைய காலத்திலே வாழ்ந்த நல்ல இறைநேசர் அவர். அவர் அந்த குச்சியை பெற்றுக்கொண்டு அழுது கொண்டே சொன்னாராம், என்னுடைய மரணத்திற்கு பின் உள்ள வாழ்க்கைக்கு நான் முன்னா முன்கூட்டி எதுவும் செய் தயாரிப்பு செய்யாமல் சென்று விட்டேன் என்பதாக. பெருமக்களே, இறை நேசர்களுடைய நிலைமை, இறை நேசர்களுடைய கடைசி காலம் எப்படி என்றால் நம் நிலைமை, நாம் மறுமைக்கு பின் உள்ள வாழ்க்கைக்கு, மரணத்திற்கு பின் உள்ள வாழ்க்கைக்கு முன்பாக இப்போது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எப்படி தயாரிப்பு தயாரித்திருக்கிறோம்? நமக்கு தெரியும் தெரியும் அலெக்சாண்டர் என்ற மாவீரனை, அவர் கால் பதிந்த எல்லா இடங்களும் வெற்றி வெற்றி அடைந்தது. அவருடைய மரண சாக சாகசத்திலே சொன்னாராம் அவர், என்னை என்னை சவ ஊர்வலமாக அழைத்து செல்லும் பொழுது என் இரு கைகளையும் என்னுடைய ஜனாசாவில் இருந்து எடுத்து அந்த சவப்பெட்டியில் இருந்து எடுத்து வெளியே விடுங்கள். ஏனென்றால் ஏனென்றால் இவ்வுலகை ஆண்ட அலெக்சாண்டர் இவன் இவன் கால் பதித்த இடமெல்லாம் வெற்றி, கடைசி பயணம் செல்கிறான், ஒரு பிடி மண்ணை கூட எடுத்து செல்ல முடியாமல் என்பதாக என்று உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி மரண சாகசம் செய்துவிட்டு சென்றாராம். இரு சகோதரர்கள் அடித்துக் கொண்டார்கள் ஒரு சின்ன நிலத்துக்காக, ஒரு சின்ன இடத்திற்காக. பெரியவர் சொன்னார், இந்த நிலம், இந்த இடம், இந்த மண் எனக்கு சொந்தம் என்பதாக.
சிறுவர் சொல்கிறார், இந்த மண் எனக்கு சொன்னதா, எனக்கு சொந்தம் என்பதாக. மண் இருவரையும் பார்த்து சொல்கிறதா, மட மடையர்களே, நீங்கள் இருவரும் எனக்கு சொந்தம் என்பதாக மண் சொன்னதாக. பெருமக்களே, நம்முடைய மரண மறுமைக்காக வேண்டி மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. எனவே அந்த வாழ்க்கையின் அச்சத்தை அச்சத்தை முன்வைத்து நம்முடைய உலக வாழ்க்கையினுடைய லக்ஸுரியை, உலக வாழ்க்கையினுடைய இன்பத்தை குறைத்துக் கொண்டால் நிச்சயமாக பெருமக்களே ஒரு நிம்மதியான வெற்றியான வாழ்க்கையை நாயகம் சொன்னதை போன்று அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆகிரா, இந்த உலகம் இருக்கிறது நாளை மறுமைக்கான விளைச்சல் நிலம், வேளாண்மை நிலம். இங்கு நலவுகளை, நல்ல அமல்களை, சாலிஹான நல்ல அமல்களை செய்து வேளாண்மை செய்து கொள்ளுங்கள் என்பதாக நாயகம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட வேளாண்மை நிலமாக நாம் இந்த மறுமை, இந்த உலக வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பெருமக்களே, நமது மறுமை வாழ்க்கை சீராக மரணத்திற்கு முன் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து விஷயங்கள் கலாம் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று, நீங்கள் செய்துவிட்ட பாவத்திற்காக வேண்டி உடனே தௌபா செய்யுங்கள். மரணத்திற்கு முன்னால் தௌபா செய்து கொள்ளலாமே என்று என்று இருந்து விடாதீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், வலைசத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத். சிலருடைய தௌபாவை அல்லாஹ் ஏறெடுத்து பார்ப்பதில்லை. யார் யஅமலூன ஸய்யிஆத் ஹத்தா இதா ஹதர அஹதஹுமுல் மௌத், மௌத் வரும் வரை தௌபா செய்யாமல் மரண நேரம் வந்த பிறகு தௌபா செய்கிறார்களே, அத்தகையோருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. கால இன்னி துபுத்துல் ஆன், இதுவரை அவர்கள் பாவம் செய்து கொண்டிருந்தார்கள், இப்போதுதான் அவர்கள் இப்போதுதான் அவர்கள் தௌபா செய்கிறார்கள். வல்லதீன யமூதூன யமூதூன வஹும் குஃபார், சற்று நேரத்திற்கு முன்னால் வரை அவர்கள் நிராகரித்துக் கொண்டிருந்தார்கள், பாவம் செய்து கொண்டிருந்தார்கள். உலாயிக அஅதத்னா லஹும் அதாபன் அலீமா, யார் மரண நேரத்தில் மரணத்தை பார்த்த பிறகு தௌபா செய்கிறார்களோ அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் உலாயிக லஹும் உலாயிக அஅதத்னா லஹும் அதாபன் அலீமா, அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது. பெருமக்களே, நம்முடைய பாவத்திற்காக வேண்டி உடனே உடனே இந்த பயான் முடிந்து முடி முடிவதற்கு முன்பே அல்லாஹ்விடத்திலே இரு இரு சொட்டு கண்ணீர் வடித்து நம்முடைய பாவத்திற்காக தௌபா செய்ய வேண்டும். நாயகம் சொன்னார்கள், ஒரு சலாம் கொடுத்து விட்டு அடுத்த சலாம், அடுத்த வார்த்தையுடைய வாயிலிருந்து வருவதற்கு முன்னால் எனக்கு மரணம் நிச்சயம் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட வேண்டும். பெருமக்களே, அதற்கு முன்பாக நான் தௌபா செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது முதலிலே தௌபா செய்யுங்கள். இரண்டாவது வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதி அஹதகுமுல் மௌத், உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் உங்களுக்கு நான் வழங்கிய செல்வத்திலிருந்து, சுகத்திலிருந்து, சொத்திலிருந்து நீங்கள் தான தர்மம் செய்யுங்கள். فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. மரண நேரத்தில் யாராவது தர்மம் செய்ய வேண்டும் என்று ஆசித்து, இறைவா கொஞ்ச நேரம் கொடு, தர்மம் செய்துவிட்டு வந்து விடுகிறேன் என்பதாக கேட்டால், وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا, யார் மரணத்தை பார்த்து விட்டார்களோ அதற்கு பிறகு அவர்களுக்கு அஜல் தவணை கொடுக்கப்படாது.
தர்மம் செய்ய முடியாது. முதல் தௌபா செய்ய வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கிறான் தௌ தர்மம் செய்ய வேண்டும். மூன்றாவதாக ஹத்தா இதா ஜா அஹதுக்குமுல் மௌத் கால ரப்பிர்ஜஊன் லஅல்லி அஅமலு ஸாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. நல்ல அமல்களை, நல்ல காரியங்களை விரைவாக செய்து கொள்ளுங்கள். மரண மரண நேரத்திலே யா அல்லாஹ் ஹத்தா இதா ஜா ஜா அஹதுஹுமுல் மௌத், மரண நேரத்தை பார்த்த பிறகு யார் கால ரப்பிர்ஜஊன், இறைவா என்னை உலகிற்கு அனுப்பிவிடு, நான் நல்ல அமல்களை செய்துவிட்டு வந்துவிடுகிறேன் என்று கேட்டால் அல்லாஹ் சொல்கிறான் கல்லா, அப்படியெல்லாம் முடியாது. இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, குடிகாரன் போதையில் உதறுவது எப்படியோ அப்படி உதறுகிறாய். பெருமக்களை, தௌபா செய்ய வேண்டும். நம்முடைய செல்வங்களை சொத்துக்களை தான தர்மம் செய்ய வேண்டும். நல்ல காரியங்களை உடனடியாக மிக அதிகமாக செய்ய வேண்டும். அதே போன்று அதே போன்று அல்லாஹ் நமக்கு கொடுத்த பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் எத்தகைய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறானோ அந்த பொறு பொறுப்புகளை மிக சரியாக சீராக நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமானிதமான பொருள்களை நீங்கள் கவனம் செலுத்துங்கள், அமானிதத்திலே கவனமாக இருங்கள். ஏனென்றால் இன்ன அரல்னல் அமானத்தை அலசமாவாத்தி வல்லருந்தி வல்ஜிபால், இந்த அமானிதத்தை, இந்த பொறுப்பை மலையின் மீது, வானத்தின் மீது, பூமியின் மீது நாம் இறக்கி வைத்தோம். எவைகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை ஏற்றுக்கொள்ளவில்லை. வஹமலஹல் இன்சான், இன்சான் ஏற்றுக்கொண்டான், மனிதன் ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய வார்த்தை இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா, மடையனாக அறிவிலியாக பொறுப்பை நிறைவேற்றாமல் அநீதம் செய்கிறான். பெருமக்களே, நான்காவது காரியம், நமக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பொறுப்பை சீராக செம்மையாக ஆக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக மௌத்துக்கு முன்னால் நாம் நம்மால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பிரதி உபகாரம் உடனே செய்ய வேண்டும், இழப்பீடு கொடுக்க வேண்டும். அதே போன்று நமக்கு யாராவது உபகாரம் கொடுத்திருந்தால் அந்த உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் உடனே செய்ய வேண்டும். பெருமக்களே, இந்த ஐந்து விஷயங்களை நமது வாழ்க்கையில் தௌபா, தான தர்மம், நல்ல அமல்கள், நமக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை சீராக செய்வது, அதே போன்று நாம் நாம் யாருக்காவது துரோகம் செய்திருந்தால் அவரது மன்னிப்பு கேட்டு இழப்பீடு செய்வது, நமக்கு யாராவது உபகாரம் செய்திருந்தால் அந்த உபகாரத்தை சீராக நிறைவேற்றுவது, இத்தகைய உன்னதமான வாழ்க்கையை வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மௌத்துக்கு முன்னால், மரணத்திற்கு முன்னால் உடனே நம்முடைய மரணம் ஏற்படும் வரை தாமதிக்காமல் உடனேயே நாம் செய்துவிட்ட எல்லா பாவங்களுக்கும் ரப்புல் ஆலமீன் நம்மை தௌபா செய்ய வைப்பானாக. அதே போன்று நம்முடைய செல்வங்களிலிருந்து அதிகமான தான தர்மங்களை, நல்ல காரியங்களை, நமது பொறுப்புகளை நல்ல முறையில் நிறைவேற்றக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்.